aanmeegத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான மகர ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கையில நல்லா இருந்தாலும் சரிங்க, நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனா ஒரு நாள் நம்மளுடைய வாழ்க்கை மாறுங்கிறதுல மகர ராசி உறுதியா இருக்கக்கூடியவங்க. சொல்லப்போனா இவங்கள மாதிரி ஒரு தைரியசாலி நீங்க எங்கேயும் பார்க்க முடியாதுங்க. பட படன்னு பேசுவாங்க. எங்க ஒரு தப்பு நடந்தாலும் சரி அதுல வந்து பாரபட்சமே இல்லாம அதை வெளிப்படுத்துறதுக்கு தயாரா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க மேல ஒரு தப்பு இருந்தாலும் மன்னிப்பு கேட்கறதுக்கு சாஷ்டாங்கமா காலில் கூட விழுந்துருவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு காரியத்தையுமே செய்யறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு பல முறை யோசிப்பாங்க. இதுதான் மகரம். ஏன்னா எந்த ஒரு தப்புமே இவங்க வந்து ஈஸியா மற்றவங்களுடைய தப்பை கண்டுபிடிக்கிறதுனாலையும் நம்ம செய்யக்கூடிய வேலையில எந்த இடத்துலையுமே ஒரு தப்பு தண்டா வந்துடக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருக்கக்கூடியவங்க. சொன்ன சொல் தவற தவற மாட்டாங்க. அதே மாதிரி தவறு செஞ்சவங்கள ஒருபோதும் தெய்வ தாட்சணை பார்க்காம அவங்கள தண்டிக்க கூடியவங்களும் இவங்களாதான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா, ஏன்பா கொஞ்சம் விட்டு கொடுத்துருக்கலாமே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தப்பை நான் விட்டுட்டேன்னா அது பெரிய தப்புக்கு வழி வகுக்குங்கிறத சொல்லுவாங்க. சனீஸ்வர பகவான் யாருங்க? நீதிமான் இல்லையா? நல்லது செஞ்சா நல்லது, கெட்டது செஞ்சா கெட்டது, கண்டிப்பா அதுக்கான தண்டனையை கொடுப்பாருங்க இல்லையா? அதுதான் இவங்க. என்ன வாழ்க்கையில இது இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால இவங்களை வந்து யாருக்குமே பிடிக்காது. அதை பத்தி இவங்க ஒரு நாளும் கேர் பண்ணவே மாட்டாங்க. இன்னைக்கு வந்து என்ன வந்து உனக்கு பிடிக்காம இருக்கலாம், பட் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் செஞ்சது ரைட்டு தான்னு புரிஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. இவங்க யாருக்குமே வந்துட்டு துணை போக மாட்டாங்க. நல்லது செஞ்சாலும் சரி நல்லது செய்யப்பா அப்படின்னு போயிடுவாங்க. கெட்டது செய்றீங்களா, நீ செய்யறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கண்டிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. பல நாள் உறவு வந்து ஒன்று சேர போகுதுங்க. மகர ராசிக்காரர்களே, மே ஐந்தாம் தேதியிலிருந்து உங்க வாழ்க்கையில இதெல்லாம் படிப்படியா நடந்தே தீரும். அது என்ன ஏதுங்கிறதை இப்ப தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிபதி சனீஸ்வர பகவான். அவரை வந்துட்டு நீங்க வலுவா வச்சுக்கக்கூடிய அளவுக்கு தான் உங்களுடைய வாழ்க்கை நிலைங்கிறது சிறப்பா இருக்கும். ஆனா இவர் உங்களுக்கு அதிபதியா இருக்கிறதே பெரிய விஷயம்தான். மற்றவங்களுக்கெல்லாம் உங்களை வந்து ஈஸியா வீழ்த்தலாம்னு நினைச்சா கூட உங்களை பார்த்தா மற்றவங்க பயப்பட தான் செய்வாங்க. அட இவங்க வேறப்பா, இவங்களை ஏன்பா கூட்டிட்டு வந்தங்கிற மாதிரி தான். அது மகர ராசிக்காரங்களாம் ஒரு வீட்டில் இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த வீட்டில் ஒரு சின்ன தப்பு கூட நடக்காது. கூட பிறந்தவங்களா இருக்காங்க அப்படின்னா கூட ஈஸியா அந்த தப்பை கண்டுபிடிச்சு அப்பா அம்மா கிட்ட போட்டு கொடுக்கறது இவங்களா தான் இருப்பாங்க. ரொம்ப பாசக்காரங்க. தப்பு தண்டா நடந்துச்சுனாக்கா கண்டிப்பாங்களே தவிர்த்து அந்த தப்புல இருந்து இவங்களை மீட்டெடுக்கிறதே அவங்களா தான் இருப்பாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மகர ராசிக்காரர்கள் உங்க வீட்டில் இருந்தா உங்க குடும்பத்தோட உயர்வுக்கு இவங்க தான் ஏணியாவே இருப்பாங்க. குடும்பத்துடைய ஒட்டுமொத்த பெயருக்கும் புகழுக்கும் இவங்க வந்து ஒரு அரண் மாதிரி இருந்து காத்தருள்வாங்க.
இது எல்லாம் ஓகேமா, என்னுடைய வாழ்க்கை நிலை மாறும்னு சொன்னேன், ஏதாவது குரு பெயர்ச்சி நடக்குதா, அது எனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இல்லைங்க. இரண்டு கிரகங்கள் வந்துட்டு தன்னுடைய சொந்த ராசியில நுழைவதனால இரண்டு யோகம் உருவாகி இருக்கு. இந்த இரண்டு யோகங்கள்ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்களை மறைய செய்ய போகுது. அதுவே இந்த இரட்டை யோகம்ங்கிறது நூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, திரும்பவும் நூறு வருடங்கள் கழித்து இப்பதான் நடக்க போகுது. ஒரு யோகம் இருந்தாலே சிறப்பு, இதுல இரண்டு யோகம் சேர்த்து வர்றது மிகச் சிறப்பான ஒரு விஷயங்க. இதனால இந்த இரண்டு யோகம்னு சொல்றியேமா, அதை ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லேன். பத்ர யோகம், மாளவிய ராஜயோகம். இதனால மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பணமழை கொட்ட போகுது. குறிப்பா ஜோதிட சாஸ்திரப்படி நவ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இடைவேளையில இட மாற்றத்தை கொண்டு வருவாங்க. இதனால ராஜயோகங்கள் உருவாகும். இது வந்து மனிதர்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்போ இந்த இரண்டு யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்? அந்த இரண்டு கிரகங்கள் இடம் மாறுறாங்க இல்லையா, அது எப்போ? வரக்கூடிய ஜூன் மாதம் இந்த இரண்டு ராஜயோகங்களும் ஒன்றா உருவாக போகுது. அதாவது அசுரர்களின் குருவான சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷப ராசியில நுழைவதனால மாளவிய ராஜயோகமும், அதே சமயம் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சொந்த ராசியான மிதுன ராசியில நுழைவதனால பத்ர ராஜயோகமும் ஒரே நேரத்துல உருவாகுது. இதனால உங்களுக்கு வந்து மிகவும் அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை நிலை கிடைக்க போகுது. குறிப்பா தொழில் செய்யறவங்க, வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. எல்லாத்துக்குமே மேல உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம் அப்படிங்கிறது வழக்கத்தை விட அதிகமா இருக்கும். உங்களுடைய ஆளுமை திறன் மேம்படும். நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதோட வெற்றிகளையுமே குவிக்க போறீங்க. பணியிடங்கள்ல சிறப்பான செயல்கள்னால முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குடும்பத்தார்கிட்ட நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல ரொம்ப நாளா ஒரு வேலையை செய்யணும் செய்யணும்னு செய்ய நினைச்சிட்டு இருக்கீங்க. ரொம்ப நாளா ஒரு வேலையை முடிச்சு கொடுங்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருப்பீங்க. எங்கேயோ ஒன்று அலைஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை கூட இப்போ வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. நிறைய பணத்தை சேமிக்க முடியும். இந்த ஒரே வேலையில உருவாகி இருக்கக்கூடிய இந்த யோகங்கள் அப்படிங்கிறது வேலை பார்க்குறவங்களுக்கு ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பெல்லாம் கிடையாதுங்க. கட்டாயம் பதவி உயர்வு கிடைச்சே தீரும். அதே மாதிரி வேலையிலுமே நீங்கள் கிடப்பில் போட்டிருந்த வேலையை இப்போ சிறப்பாக செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. குடும்பத்தார்கிட்ட மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. வணிகர்களுக்கும் சரி தொழில் செய்கிறவங்களுக்கும் சரி பெரிய லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதி ரீதியாக ரொம்ப சிறப்பாக இருக்க போறீங்க. ஆரோக்கியம் மேம்படுது. வருமானத்தில் உயர்வு ஏற்படுது. புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக அதிர்ஷ்டத்துடைய ஆதரவை பெற போறீங்க. வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். சொல்ல போனா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், படிக்க போகணும், தொழில் பண்ண போகணும்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தும். அதே மாதிரி தொழிலை விரிவாக்கம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி தாங்க எதிர்காலத்துல லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் இப்ப கிடைக்கும். வேலை அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். நீண்ட கால கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் இப்ப கிடைக்கும். வீட்லையுமே அடுத்தடுத்த நிறைய சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்வீங்க. நீங்களும் மற்றவர்களுடைய சுப நிகழ்ச்சிகள்ல அதிகமா பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல ரொம்ப நாளா ஆசை வச்சிருந்தீங்கல்ல, நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்போ நிறைவேற போகுது. ஒட்டு மொத்தமாக இந்த இரண்டு யோகமும் உங்களுக்கு வாழ்க்கை வந்து அதிர்ஷ்டகரமாக பிரகாசிக்க வைக்குது. பணக்காரர் யோகத்தை அருள போகுது. ஏதாவது புதுசு புதுசாக கற்றுக்கிட்டே இருக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் கொண்டவங்க இப்போ முயற்சி பண்ணுங்க, அதற்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். புதுசாக வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, சொத்து சேர்க்கிறது, இந்த மாதிரி அதிர்ஷ்டம் உண்டு. ஒவ்வொரு வேலையிலுமே நல்லபடியாக செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னா அது வந்து வெற்றி கிடைக்குங்க. அதே மாதிரி சொந்த பந்தங்களுடனான அந்த உறவுங்கிறது மேம்பட போகுது. எத்தனை நாளாக நம்மளை ஒதுக்கி வச்சவங்க, அசிங்கப்படுத்தினவங்க, அவமானப்படுத்தினவங்க, இதெல்லாம் ஒரு குடும்பம், இவங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு நினச்சவங்க எல்லாம் கூட உங்களை பார்த்து வியப்படையக்கூடிய அளவுக்கு குடும்பத்துடைய பொருளாதார நிலை உயர்வாக இருக்க போகுதுங்க. உங்கள் வீட்டில் வி விசேஷம் வைக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய சிறப்பை பார்த்து அவங்களே வயித்தெரிச்சல் படுவாங்க. இவங்களை போய் எப்படி பேசிட்டோமே, இப்போ என்ன மூஞ்ச வச்சுட்டு இவங்க கிட்ட பேசுறது அப்படின்னு மற்றவங்க யோசிக்கக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்க போறீங்க. அதே மாதிரி தாயுடனான உறவுமே சிறப்பாக இருக்க போகுது, வலுவாக இருக்க போகுது. வருமானத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. வேலை பார்க்குறவங்களுக்கு வருமானத்தில் உயர்வு மட்டுமே இருக்கிறதுனால சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கு உயரப்போகுது. ஏற்கனவே செய்த முதலில் கூட இப்போ நல்ல லாபம் கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சி செய்றீங்களா, நல்ல செய்தி பெறக்கூடும். அரசாங்க உத்தியோகம் நிச்சயம் அது ஒரு பங்கு சந்தையில் இருக்கவங்களுக்கு லாபம் கிடைக்கும். வேலை பார்ப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறது மாதிரி, தொழில் செய்கிறவங்களுக்கும் லாபம் கிடைக்கிற மாதிரி, வேலையே இல்ல வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்கள் தகுதிக்கேற்ற நல்ல சம்பளத்தோட வேலை அமையும். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை கூடுவதனால உங்களுக்கு பட்டம் பதவிகள் அப்படிங்கிறது தன்னால் தேடி வரப்போகுது. நிறைய பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உங்களுடைய வீட்டு தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்வீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அவங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற்றி சந்தோஷத்தில் வச்சுக்க போறீங்க. இது வந்து ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ செல்வம் செல்வாக்கு பெருகுவதற்கான வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை பார்க்க போறீங்க. இது போலவே மகர ராசி வந்து உங்களுடைய பணத்தை வந்து வெளியில ஏதாவது கொடுத்து வச்சிருக்கீங்க, மாட்டிக்கிச்சு, தொழில் ரீதியாகவோ இல்லை நட்பு ரீதியாகவோ இல்லை சொந்தக்காரங்கிட்டயோ எங்கேயாவது ஒரு வகையில பணத்தை கொடுத்து மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த சிக்கிய பணம் கூட திரும்பி வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தொழிலையும் சரி வாழ்க்கையிலும் சரி சில புதிய திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்தி நல்ல லாபம் கிடைக்கும். நிதி ரீதியா நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது. குறிப்பா பணப்புழக்கம், பொருளாதாரம், காதல், உறவுகள், மகிழ்ச்சி, இது எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமா காரண கர்த்தாவா இருக்கக்கூடிய, அதாவது அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஒருத்தனுடைய ராசியில உச்சத்துல இருந்தாலே அதிர்ஷ்டம். ஆனா இவரால ஒரு யோகம் உருவாகுதுனாக்கா உங்களுக்கு சுகபோகமான வாழ்க்கை கிடைக்க போகுது. குறிப்பா சுக்கிரன் அப்படின்னாவே பாசிட்டிவான கிரகங்க.
உச்சத்துக்கு ஒரு யோகம், பரிவர்த்தனைக்கு ஒரு யோகம். இந்த மாளவிய யோகமும் இந்த பத்ர யோகமும் அப்படிங்கிறது இரண்டும் சேர்ந்த மாதிரி உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. இந்த இரண்டு கிரகங்களுடைய இணைவுங்கிறது உங்க வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும். இத்தனை நாளா சண்டை சச்சரவு, செலவு, கடன் தொல்லை இப்படி தவிச்சிட்டு இருக்க இருந்த நீங்க நீங்க மகிழ்ச்சிகரமா இருக்க போறீங்க. செலவுகள் அப்படிங்கிறது சுப செலவுகளாக இருப்ப இருக்க போகுதுங்க. குறிப்பா இந்த ஜூன் மாதத்திலிருந்து உங்களுடைய நீண்ட கால திட்டங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. ஒரு சுற்றுலா போகணுமோ, மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் நடக்கணும், உயர்கல்வி அமைச்சு கொடுக்கணும், வேலை வாங்கி கொடுக்கணும், இல்ல தொழில் அமைச்சு கொடுக்கணும், என்ன நினைச்சாலும் சரி உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இப்ப கைகூடி வரும். வீடு வாங்குறது, நகை வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, சொத்து சேர்க்கிறது, இந்த மாதிரி முதலீடுகள்ல பணத்தை வந்துட்டு செலவு செய்ய போறீங்க. முன்னாடிலாம் சேமிப்பு கரையுதேன்னு கவலைப்பட்ட நீங்க இப்ப மகிழ்ச்சியா நல்ல காரியங்களை செய்யறதுக்கு செலவு செய்வீங்க. உங்களுக்கு வரக்கூடிய செலவுகள் சுப செலவுகள், சந்தோஷத்தை தரக்கூடிய செலவுகள், உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இப்ப மிளிர போகுது. மனசுல மகிழ்ச்சி பொங்க போகுது. காதல் உறவுல, கணவன் மனைவி உறவுல உங்களுக்கு இருந்த மாறுபட்ட கருத்து, வீண் விவாதம் எல்லாமே மறைய போகுது. இதுதான் அதுதான்லாம் இல்லைங்க. உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. பெரிய அதிர்ஷ்டங்கிறது நிச்சயமா கிடைக்க போகுது. இந்த கணவன் மனைவி உறவு, காதல் உறவுல அந்யோன்யம் அதிகமாக போகுது. அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீச போகுது. லாட்டரியில ஜாக்பாட் அடிக்கும். வண்டி வாகனத்தை மாத்தக்கூடிய சரியான காலம். ஆபரணங்களை வாங்குவீங்க. நீங்க எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் உங்க வீடு தேடி வரும். உங்க பயணங்கள் வெற்றிகரமாக இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்கும். சுக்கிரனோட அனைத்து சிறப்புகளுமே நீங்க இப்ப அனுபவிக்க போறீங்க. காதல் உறவுல இருக்கவங்களுக்கெல்லாம் இப்ப திருமணம் கைகூடும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை அப்படிங்கிறது இப்ப வந்து போகிற மாதிரி இல்லைங்க, இருந்துகிட்டே இருக்கும். சொத்து சேர்க்க போறீங்க. பரிசுகள் தேடி வரும். தொழில் நல்லா இருக்கும். கலைத்துறையில இருக்கீங்க, விளையாட்டு துறைகள்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. உங்களுடைய பெயருக்கு புகழ் சேர்ப்பதற்கான நேரம் இது. உங்களுடைய வருமானம் பல மடங்கு அதிகமாகும். ஏன்னா சுக்கிரன் புதன் இரண்டு பேரும் கைகோர்த்து உங்களுக்கு எல்லாத்தையுமே நல்ல வகையில மாத்தி வைக்கிறாங்க. வெளிநாட்டு பயணங்கள்லாம் என்ன எதிர்பார்த்தது நீங்க பயணம் பண்றீங்களோ அது எல்லாமே கைக்கூடி வரும். புதிய புதிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்க வீட்டு கதவை தட்டும். இந்த மாளவிய யோகத்தினால திருமண வாய்ப்புகள் அமையும். சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றி புகழ் கிடைக்கும். உங்களுக்கான பாராட்டுகள் அதிகரிக்கும். ஆரோக்கியம் மேம்படுறதுனால எல்லா விஷயத்திலுமே சர்வ சாதாரணமா ரொம்ப சுறுசுறுப்பா செஞ்சு முடிச்சுப்பீங்க. இந்த நேரம் காலம்ங்கிறது நீங்க எதிர்பார்த்த நல்ல பலன்களையும் கொடுக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தும். திரும்பவும் சொல்றேங்க, இந்த இரட்டை யோகம்ங்கிறது நிறைய பணத்தை உங்களை சம்பாதிக்க வைக்கும். நிதி நிலை முன்னேற்றம் இருக்கும். தந்தையுடனான உறவுமே இனிமையா இருக்கும். வேலை தேடுறவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளுக்கெல்லாம் நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. பரம்பரை சொத்துக்கள் எல்லாம் உங்க கைக்கு வந்து சேரும். தன்னம்பிக்கை அதிகமாகிறதுனால எப்பேற்பட்ட சவாலையுமே சமாளிச்சு ஈஸியா வெற்றி அடைஞ்சிருவீங்க. அதே மாதிரி சொத்துக்களை நிறைய வாங்கி போடுவீங்க. வாழ்க்கையே செழிப்பா இருக்கும். வாழ்க்கையில வந்து மகிழ்ச்சிங்கிறது அதிகமா இருக்க போகுது. குடும்பத்துக்கிட்ட எல்லாம் உறவு வந்து சிறப்பா இருக்குங்க.
தொழிலை விரிவுபடுத்துகிற மாதிரி வாழ்க்கை துணையுடனான உறவுமே ரொம்ப நல்லா இருக்கு. சமுதாயத்தில் இருந்த மகர ராசிகளுடைய நிலைங்கிறது உயர்வை பார்க்கும். நண்பர்கள் வந்து முழு ஆதரவை கொடுப்பாங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உணர்வுகளை மதிச்சு நடந்துப்பீங்க. திருமணம் ஆனவர்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கிற மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கும் நல்ல வரன் தேடி வரும். புதுசாக வேலையை தொடங்கணும்னு நினைக்கிறவங்க கூட முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல பலனை பார்ப்பீங்க. தொழில் ரீதியாகவே கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. அதே மாதிரி கடன் தொல்லையால் அவதிப்பட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க அதிலிருந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும், நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். இதுவே வந்து அரசியல்வாதிகளுக்கெல்லாம் புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். மற்றவங்க பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் தொண்டர் மத்தியிலும் சரி மேல் இடத்துலையும் சரி உங்களுக்கு உயர்வை பெற்றுக் கொடுக்கும். இந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சுக போகங்களுடைய அதிபதி இல்லையா? இன்பம் மனிதர்களுடைய வாழ்க்கையில அன்பு, பாசம், காதல் இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியவர் இவர்தான். இவரால் திருமணம் முதலான சுகத்தை ஆணுக்கும் அளிப்பார். அதே போல பெண்களுக்கும் வந்து நளின தன்மையும் அழகான தோற்றம், கவர்ச்சி வீரிய சக்தி, அறிவாற்றல், உங்க மனசுக்கு பிடிச்ச கணவரை கிடைக்க வைக்கிறது, சுக போகங்களை உங்களை திளைக்க வைக்கிறது, மகிழ்ச்சியை வந்துட்டு அதிகமாக கொடுக்கறது எல்லாமே இவர்தாங்க. இப்போ ஒருத்தவங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு என்கிட்ட வந்தா கூட திருமணம் தடையிருதுன்னா சுக்கிர பகவானுடைய அமைப்பை தான் நாங்கள் பார்ப்போம். ஏன்னா இவர் மனசு வச்சா மட்டும்தான் உங்களுக்கு வந்து திருமண யோகம் உண்டு. ஏன்னா ராஜபோக பலன்களை கொடுக்கக்கூடிய ஒருத்தர் ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்காருனாக்கா நீங்கள் கோடீஸ்வரர் ஆகிறதுக்கான அமைப்பு அதிகமாக இருக்கும். வசதியான வாழ்க்கை துணை அமையறதுக்கும் இவர் தாங்க காரணகர்த்தா. இவரால் பொன் பொருள் சேரும், தடைப்பட்ட எல்லா காரியமும் கட கடன்னு நடந்து முடியும். நீங்க நினைக்கிறது எல்லாமே நிறைவேறுங்க. இது நாள் வரைக்கும் நடக்காத விஷயங்கள் கூட இனிமேல் நடக்கும். இன்னும் சிறப்பா ஒரு படி மேல சொல்றேங்க, விபரீத ராஜயோகம் அமைப்பை இந்த இரட்டை ராஜயோகங்கள் உருவாக்கி கொடுத்திருக்கு. காதல் மலரும், திடீர்னு மலருங்க. பண வரவு அதிகமாகும். உங்களுடைய சொல் வெல்லும், மற்றவங்களுடைய மனசை கவரக்கூடிய வகையில பேசுவீங்க. திடீர் தனயோகம் இருக்கும். வாழ்க்கை துணை உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதுவரைக்கும் அது இல்லையே இது இல்லையேன்னு புலம்பிட்டு இருந்தவங்க இது எல்லாமே இருக்கு, இதை யாருக்கு கொடுக்கலாங்கிற அளவுக்கு உங்களுடைய கையில பணம் புரள போகுது. பொருள் வாங்குறது, நகை வாங்குறது, இன்னும் சொல்ல போனா அந்த சுக்கிர பகவானுடைய ஆதரவின் காரணமா விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு வீடு தேடி வரும். ஒரு பரிசா வந்து சேரும். புதிய காதல் மலரும். வாழ்க்கை துணைக்கிட்டையுமே காதல் உணர்வுகள் அதிகமா இருக்கும். திருமணத்துல முடியக்கூடிய வாய்ப்பு இருக்கு. காதல் உறவுகள் எல்லாம் திரும்பவும் சொல்றேங்க, ஒட்டுமொத்தமா மகர ராசியில ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஆறு வயதிலிருந்து அறுபது வயது வரைக்கும் இந்த இரட்டை யோகங்கள் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு சிறப்பான வாழ்க்கையை கொடுத்திருக்கு. திருமண தடையா கை கொடும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் இப்ப வந்துட்டு முயற்சி பண்ணுங்க, நிறைவேறும். வீட்டுல சுமங்கலி பெண்களுக்கெல்லாம் நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே அது அப்படியே நடக்குங்க. சந்தோஷத்துல திளைக்க போறீங்க.
மகாலட்சுமி உங்க வீட்டில் வந்துட்டு முழுவதுமாக குடியேறுவாங்க. அந்த அளவுக்கு லக்ஷ்மி கடாட்சம் வீட்டில் வந்துட்டு வழிய போகுது. இது எல்லாமே நிரந்தரமாக இருக்கணும்னாக்கா வெள்ளிக்கிழமைகள் அம்பிகை வழிபாடு செய்வதும் அந்த தெய்வத்திற்கு செந்நிற மலர்களை சமர்ப்பிப்பதும் சிறந்த பரிகாரமாகும். மேலும் லிஸ்ட்டு போட்ட மாதிரி இதனால் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொன்னோம்னா இனி நடக்கிறது எல்லாமே சாதகமான பலன்களை கொடுக்கும். எல்லாத்துலேயுமே நன்மை கிடைக்கும். செல்வம் பல மடங்கு அதிகமாகும். வேலையில் சரியான முடிவெடுப்பீங்க. அதிகமான பணத்தின் வருமானம் கிடைக்க போகுது. இந்த இரட்டை யோகம் வாழ்க்கையில இனி நேர்மறையான மாற்றங்களை மட்டுமே கொடுக்க போகுது. இப்போ இருக்கக்கூடிய வேலை வணிகத்துல உயர்வு கிடைக்கும். பொருளாதாரத்துல மேம்பாடு கிடைக்கும். புதிய தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா வெற்றி கிடைக்கும். புதிய பண ஆதாயங்கள் கிடைக்கும். வாழ்க்கையில இனி சிறப்பான பலன்களை மட்டுமே பெற போறீங்க. புதிய வழிகளிலிருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். வேலையில பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரத்துல அதிக லாபத்தை பார்க்க போறீங்க. வணிகம் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் பெரிய அளவில் அதை விரிவுபடுத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஒட்டு மொத்தமா உங்க பிரச்சனைகள்லையுமே விடுதலை கிடைக்க போகுது. மேலும் நீங்க செய்ய வேண்டிய பொதுவான பரிகாரம் மற்றும் வழிபாடு, சனிக்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு அங்கு இருக்கக்கூடிய ஸ்ரீ பைரவரை வணங்கி வரணும். முடிஞ்சதுன்னா விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி சனிக்கிழமைகள்ல பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வரதும், தாயாருக்கு மல்லிகை பூ அர்ப்பணிப்பதும், மூன்று முறை வலம் வருவதும் உங்களுக்கு பொன்னான காலத்தை கனிந்து வர செய்யும். அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள்னு பார்த்தோம்னா கிழக்கு மற்றும் தெற்கு, இந்த திசைகளை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஓரைகள்னு பார்த்தோம்னா சந்திர ஓரை, செவ்வாய் ஓரை, குரு ஓரை. இந்த ஓரைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை நிலைக்க வைக்கும். பெண் தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யணும்னா ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபாடு செய்யுங்க. பரிகாரம்னு கேட்டிங்கன்னா ஸ்கூல் இருக்கு இல்லைங்களா, பள்ளிக்கூடங்களை புதுப்பிக்க முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. அதே மாதிரி எலுமிச்சை மரக்கன்று நட்டு அதை பராமரிக்க முன்னேற்றம் உண்டு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள்ல இருந்து நம்முடைய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த இரட்டை யோகங்கள் அப்படிங்கிறது அடடா என்ன ஒரு வாழ்க்கை வாழ்றாங்க தெரியுமா, ஏகபோக சுகபோக வாழ்க்கை கிடைச்சிருக்குப்பா அப்படின்னு மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு மகரம் இனி உயர்வை பார்க்க போறீங்க, நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.